நேற்றையிலேருந்து எல்லாரும் ஒரே மாதிரி பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. இருப்பானா irfan, இருப்பானா, இருப்பானா உள்ளே இருப்பானா, irfan வெளியிலேயே இருப்பாரா அப்படின்றத மண்டைங்களை போட்டு பயங்கரமாக கொடாஞ்சிக்கிட்டே இருக்கு. irfan ஒரு உசுரை இந்த உலகத்துலேருந்து எடுத்தாலும் தப்பு, ஒரு உசுரை இந்த உலகத்துக்கு கொடுத்தாலும் தப்பு. அதான் என்னடா அவர் குழந்தை இருக்கு இல்லையா, அந்த குழந்தை வயிற்றுல இருக்கு, irfan வயிற்றுல இல்லை, irfanுக்கு குழந்தை பிறக்க போகுது. அந்த குழந்தை என்ன குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு irfan இங்கேருந்து துபாய் போய் அதை ஒரு கண்டென்ட்டாக போட்டிருக்கான். அதாவது கண்டென்ட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு கன்ஃபர்மேஷனை மகிழ்ச்சியோட எல்லார் கூடயும் ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது நமக்கு குழந்தை பிறக்க போகுது, அந்த குழந்தை இந்த குழந்தை. அதுக்கு இப்போ எல்லாரும் மருத்துவத்துறையிலேருந்து என்ன சொல்கிறாங்க, அது எப்படிங்க irfan பண்ணலாம், இது சட்டத்துக்கு விரோதமானது இல்லையா, irfanஐ அரெஸ்ட் பண்ணுங்க, கேஸ் போடுங்க. ஏண்டா கார் ஏற்றி ஆளை காலி பண்ணதுக்கே கைது பண்ணலையா, கன்சீவா இருக்கிறப்ப கண்டுபிடிச்சதை வந்து கைது பண்ணிடுவாங்களா அப்படின்னு வெளியில எல்லாரும் கேட்குறாங்க. சார், irfanஐ கைது பண்ண முடியுமா? முதல்ல முடியுமா அப்படின்னா அவர் ஏதோ தொட முடியாத தூரத்தில் இருக்காரு அப்படிலாம் நினைச்சிடாதீங்க. அதான் irfanஐ கைது பண்ண முடியுமானா பண்ணது தப்பா? தப்பு. ஒருவேளை இந்தியாவில் அந்த விஷயத்தை அவர் பண்ணியிருந்தார். ஏன்னா நமக்கு எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே எழுதி போட்டிருப்பாங்க நல்ல தெள்ள தெளிவாக ஐபிசி செக்ஷன்லாம் போட்டு, குழந்தைய பற்றி கேட்கறது என்ன குழந்தைன்னு கேட்கறதே தப்பு, அதையும் மீறி கேட்டு அதை சொன்னால் அது சட்டப்படி குற்றம். அங்கே அதாவது டாக்டருக்கும் ஆப்பு, அந்த கேட்டாங்க பார்த்தீங்களா அவனுக்கும் ஆப்பு. அது இந்தியாவில். irfan இந்த டெஸ்ட்டை பண்ணது துபாயில். துபாயில் irfan இந்த டெஸ்ட்டை பண்ணியிருக்காப்புல. துபாயில் இருந்துட்டு ஆக்சுவலி ஓகே, ஒரு இந்தியன் சிட்டிசன் எப்படிப்பா துபாயில் போய் டெஸ்ட் பண்ணலாம், அது தப்பு இல்லையா? அவன் இந்தியா பண்ணலாப்பா, அது நியாயம். ஏன்னா அந்த நாட்டுக்கு போயிட்டு அந்த நாட்டோட ரூல்ஸ் தான் அங்கே அப்ளிகபிள் ஆகும், அங்கே அதான் அப்ளிகபிள் ஆகும், அவன் அதை பண்ணலாம். ஆனால் ரூல்ஸு என்ன சொல்லுது சோஃபார் நம்ம கேட்ட வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, அதை கேட்டுட்டு அவர் இந்தியாவுக்கு வந்துட்டு அந்த குழந்தைய ஏதாச்சும் செஞ்சால் செஞ்சா அப்போ அது தப்பு, அது தப்பு. அதை தவிர இதெல்லாம் வந்து அங்கே அங்கே இருந்துட்டு அங்கே டெஸ்ட் பண்ணிட்டு அங்கே வர்றதுல அந்த நாட்டுக்கு எந்த தப்பு கிடையாது அப்படின்றப்போ இங்கேயும் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அவர் மறுபடியும் சேஃபாக இந்தியாவுக்கு வந்துட்டு அந்த குழந்தைய ஒரு ஷேரிங் பண்ணியிருக்காப்புல irfan. அது இந்த விஷயத்தில் irfan பண்ண நல்லா தெரிஞ்சுக்கங்க, எந்த விதமான ஒரு டிஸ்கஷன் இல்லாமல், ஒரு லீகல் ஒப்பீனியன் இல்லாமல் irfan இதை யதார்த்தமாலாம் விட்டுருக்க மாட்டாப்புல. எப்பயுமே யூடியூப்பில் இருக்கிறவங்க தான் எதையாச்சும் ஒன்று சொல்லி அந்த அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணுவாங்க. ஆனால் யூடியூபரை வச்சு மொதல் முறையாக ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் இங்கே பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன சிம்பிளான ஒரு விஷயம், நம்ம ஊரில் அபார்ஷன் அப்படின்றது அவ்வளவு ஆச்சரியமான விஷயம்லாம் கிடையாது. அபார்ஷனை வந்து ரொம்ப அசால்ட்டாக பண்ணிட்டு போயிடுவாங்க, காதும் காதும் வச்ச மாதிரி கூட முடிச்சுட்டு போயிடுவாங்க. அது இவ்வளோ பெரிய இஷ்யூவும் ஆகாது. ஆனால் பாருங்க, குழந்தைய அது எதுக்காக அந்த குழந்தைய வந்து கேட்கக்கூடாது அப்படின்னா, பெண் குழந்தையா இருந்தால் அந்த சிசு இருக்கு இல்லையா, அந்த சிசுவை கருவிலேயே அழிச்சிடுறாங்க. அது அந்த மாதிரியெல்லாம் நடந்தது இதுக்கு முன்னாடி. இப்போ அந்த மாதிரி எந்த அளவுக்கு நடக்குது, பிள்ளைய பற்றி வித்துடுறாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, பிள்ளைய பற்றி ஆம்பளை பிள்ளை பிறந்தா தலையில் அடிச்சுக்கிறாங்க, ஐயோ ஐயோ இதை வச்சு நான் எப்படி கரை சேர்க்க போகிறேன் அப்படின்னு தலையில் அடிச்சுக்கிறாங்க. பொம்பளை பிள்ளைன்னா வித்துடுறாங்க சார், நடக்குது. அதனால் சிசு அந்த அழிக்கிறதுன்றது வந்து இப்போதைக்கு கிடையாது. இருந்தாலும் இருந்தாலும் அதை எதுக்கு பண்ணாங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவும் தப்பாலாம் யாருக்கும் என்ன வந்துடக்கூடாது. இப்போது irfan இதை மேபி ஒரு சந்தோஷமாக ஷேர் பண்ணியிருக்காங்க. பொம்பளை புள்ள பெக்கிறவங்க ஒன்று ரெண்டு பேர் இந்த மாதிரி மைண்ட் செட்டில் இருந்தாங்கன்னா, அதாவது ஆம்பளை புள்ள தான் வேணும் அப்படின்னு மைண்ட் செட்டில் இருந்தாங்கன்னா, மேபி இதை பார்த்து ரெண்டு மூணு பேர் ரெண்டு மூணு பேர் அவ்வளோதான் இருப்பாங்க. அவங்க மனசு மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னொன்று, ஏதோ irfan இல்லாத ஒரு வழியை உலகத்துக்கு சொல்லிட்டதா எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. இர்ஃபானுக்கு முன்னாடி எத்தனை பேர் போயிருக்காங்க தெரியுமா? எவ்வளவு கண்ட்ரியில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? irfan இதை பண்ணதுனால எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மூஞ்சி அப்படின்றதுனால இப்போ இது பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அப்புறம் இந்த மருத்துவ அறிக்கை, அந்த மருத்துவத்துறையிலேருந்து சொன்னாங்க பார்த்தீங்களா, முதல்ல ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு ஆகாவளி மாத்திரையெல்லாம் பாருங்கள் சார், கண்ட கண்ட மாத்திரையெல்லாம் போட்டு சாவடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆத்தரைஸ்டே இல்லாத மாத்திரையெல்லாம் ஏகப்பட்டது உள்ளுக்குள்ளே புழங்குது. அத்தையெல்லாம் பிடிங்க சார், அதை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அவனை போட்டு அடிங்க சார். யாரு சார் வேணாம்னா எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு irfan ஒருத்தனை இந்த ஒரு விஷயத்தை நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்னா மருத்துவத்துறை மகத்துவமாக இருக்கு. அப்படியா? அதை நம்பிக்கை உங்களுக்குலாம் இருக்கா? அதை நம்பிக்கை உங்களுக்குலாம் இருக்கா இல்லையா? இப்படிலாம் பண்ணாதீங்க சார். நியூஸ் பேப்பர்லாம் பாருங்க, நீங்கள் உயிரோடு இருக்கணும் அப்படின்றதுக்காக, அதை சொல்கிறதுக்காக இன்னொருத்தன் உயிரை எடுக்கக்கூடாது, ரொம்ப தப்பு. அதான் irfan எவ்வளவோ விஷயங்கள் கிறுக்குத்தனம் பண்ணியிருக்கலாம். இந்த விஷயத்தில் irfan மேலே நமக்கு கோபம் வர்ற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இரிட்டேட் ஆகிற மாதிரி irfan எதுவுமே பண்ணலை. அவர் அவரோட அந்த ஜாய், பாவம் ஏற்கனவே நடந்தது, அது நடக்க முடியாமல் போச்சு, இப்போ நடந்திருக்குது, நல்லபடியாக நடந்திருக்கு. அந்த ஜாயை ஷேர் பண்ணிக்கிறாப்புல, வேறு எதுவும் கிடையாது. இதுக்கு வந்து லீகலாக மேபி ஏதாவது அப்ஜெக்ஷன்ஸ் இருக்கலாம், பட் ஆனால் அதெல்லாம் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணுவாங்க கண்டிப்பாக.